Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. நான் இன்னைக்கு உங்க கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான வீடியோ, அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக YouTube channel வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ வந்து நான் YouTube channel start பண்ணியிருக்க மாதிரி இதே மாதிரி நிறைய பேர் வந்து YouTube channel வச்சுருப்பீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே YouTube channel வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எதுக்காக YouTube channel start பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதுக்காக YouTube channel start பண்ணேன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து அதுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேன். பிகாம் முடிச்சுட்டு வீட்டில் தான் இருந்தேன். ஸோ ஏதாச்சும் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது தான் நான் என்ன பண்ணேன்னா, YouTube channel வந்து வீட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அண்ணன் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து YouTube channel start பண்ணேன். மொதல் வந்து YouTube சேனலை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியவே தெரியாது. எடிட்டிங் இந்த மாதிரி எதுவுமே தெரியாது, வீடியோ எடுக்கிறதுமே தெரியாது. அதுக்கப்புறம் போக போக தான் நானே வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறது, ஸோ இதெல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் எதுக்காக YouTube channel start பண்ணேன்னா, சரி நம்ம வந்து வீட்டில் வந்து சும்மா தானே இருக்கோம், நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் இல்லாமல் மோஸ்ட்டாக நம்ம வந்து YouTube channel start பண்ணோம்னா என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஏர்ன் பண்ணுறதுக்காண்டி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோட தான் நம்ம வந்து YouTube channel வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நானும் அந்த மாதிரி தான் YouTube channel வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ நான் YouTube channel start பண்ணி 2 வருஷம் ஆக போகுது. நான் பார்த்தீங்கன்னா 2022ல் வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆக போகுது. ஆனால் என்னோட சேனலுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே மானிட்டைஸ் வந்து எனபிள் ஆகவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் மானிட்டைஸ் எனபிள் ஆகிறதுக்கு நிறையவே இது இருக்குது, நிறைய கண்டிஷன் இருக்குது. அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னன்னு நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கணும். இப்படி ரீச் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து மானிட்டைஸ் வந்து எனபிள் ஆகும். ஸோ என்னோட சேனலில் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் ஆகிட்டு, ஆனால் இன்னும் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணவே இல்லை. அதுவும் இல்லாமல் 1 இயர் முடிஞ்சிட்டுனா அந்த வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே கம்மியாயிரும். ஸோ 365 டேஸ்க்குள்ளே இந்த ரெண்டுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து மானிட்டைஸ் எனபிள் ஆகும், நம்ம வந்து சம்பாதிக்க முடியும். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர்க்குள்ளே அந்த இது வரவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆயிட்டு இப்போவுமே இன்னுமே எனக்கு வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணவே இல்லை. நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வீடியோஸ்லாம் எடிட் பண்ணி போட்டேன். எனக்கு வந்து அப்படியுமே இன்னுமே ரீச் ஆகலை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வந்து புதுசாக YouTube channel start பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு ஜாப் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸோ இதை வந்து ஒரு பார்ட் டைமாக பண்ணுறேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து பண்ணலாம். இது ஃபுல் டைமாக நான் பண்ண போகிறேன் அப்படின்னா தயவுசெய்து ஃபுல் டைமாக பண்ணாதீங்க.
ஏன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சம்பாதிக்கிறது ஈஸியாக கஷ்டமானு கேட்டிங்கன்னா நான் வந்து கஷ்டம் தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதில் நிறைய எடிட் பண்ணணும், வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலை இருக்குது. நம்ம வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு வீடியோ எடுத்திருப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து நல்ல கண்டென்ட்டாக இருக்குது, நல்லா ரீச் ஆகுது அப்படின்னு நினச்சி எடுத்திருப்போம். கடைசியில் பார்த்தா அந்த சேனல் அந்த பர்டிகுலர் வீடியோஸ்க்கு பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் வரவே வராது. அதுவும் இல்லாமல் வியூஸ் வந்து போகாது, யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. ஒரு 20 30 வியூஸ் தான் போயிட்டு இருக்கும். ஸோ அப்போனா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த 365 டேஸ்க்குள்ளே நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறது கஷ்டமாக ஈஸியான்னு கேட்டால் என்னை பொறுத்தவரை நான் வந்து இது பண்ணதில் எனக்கு கஷ்டமாக தான் தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்கள் வந்து ஃபுல் டைமாக நான் யூடியூப்பையே பார்க்க போகிறேன்னா அப்படின்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து பார்ட் டைமாக வந்து யூடியூப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நானுமே இந்த மாதிரி தான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன், எனக்குமே வாட்ச் ஹவர்ஸ் வரல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே இப்படி தான் 2 இயர்ஸ் ஆகிட்டு இன்னுமே வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணவே இல்லை. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த 1 இயர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து கொஞ்சம் நிறைய நல்லா போயிட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வாட்ச் ஹவர்ஸுமே நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 3 மந்த்தாக என்னோட சேனலில் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கூடவே இல்லை, வியூஸுமே போகவே இல்லை. 30 பேர் 50 பேர் இந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கச்சுல நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து கூடவே கூடாது. அதுவும் இல்லாமல் 2 இயர்ஸ் வந்து எனக்கு ஆக போகுது. அப்போ பழைய வாட்ச் ஹவர்ஸ்லாம் அவங்க ஒன்று ஒன்றா குறைச்சிட்டு புதுசாக வாட்ச் ஹவர்ஸ் வர்றது தான் அவங்க ஆட் பண்ணுவாங்க. ஆனால் நான் போடுற பழைய வீடியோஸில் தான் நிறைய வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு, புது வீடியோவில் அவ்வளோ வியூஸ் வரல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னுமே 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகலை. அதுவும் இல்லாமல் இப்போ எனக்கு ஒரு சேடான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொதல் இருந்ததுக்கு இப்போ வாட்ச் ஹவர்ஸ் ரொம்ப கம்மியாயிட்டு இன்னுமே குறைஞ்சிட்டே தான் இருக்குது. நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஃபீலாக இருக்குது, நம்ம வந்து இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி எடிட் பண்ணி போடுறோமே, ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வரவே மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கேன். சரி இருந்தாலும் நம்ம வந்து டெய்லி வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம், கண்டிப்பாக அது வந்து ரீச் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து YouTube channel ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நிறைய பேர் நினச்சிருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க வந்து எனக்கு வந்து சின்னதாக ஏதாச்சும் ஒரு இதுனா கூட எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க YouTube channel வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி இது பண்ணுவோம். அப்போ கடைசியில் நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வராது. ஸோ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய ஸ்ட்ரெஸ்ஸாக கூட ஆகும், ஸ்ட்ரெஸ் ஆகும், டிப்ரெஷன் அந்த மாதிரிலாம் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் போகலையே அப்படி இப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் YouTube channel வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னது வந்து ஏதாச்சும் ஒரு பார்ட் டைமாக நீங்கள் வந்து யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நானுமே இப்படி தான் ஃபுல் டைமாக யூடியூப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரல, எதுவுமே வரல, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நானுமே சேனல் ஸ்டார்ட் பண்ணச்சில வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணலை. சரி நம்ம வீட்டில் தானே இருக்கோம், வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியாக தான் வீடியோஸ் நான் போட ஆரம்பித்தேன். போக போக தான் எனக்குமே நம்ம வந்து ஒரு இண்டிபெண்டாக இருக்கணும்னு ஆசை எல்லாருக்குமே இருக்கும்ல. ஸோ எனக்குமே அந்த மாதிரி ஆசை இருக்குது. எப்படியாச்சும் யூடியூப் சேனல்ல இருந்து நம்ம வந்து சம்பாதிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எனக்குமே ஒரு ஆசை இருக்குது. அதனால தான் நான் வந்து அதுக்கப்புறம் வீடியோ வந்து தொடர்ந்து போட ஆரம்பித்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னுமே 4000 வாட்ச் ஹவர்ஸ் என்னோட சேனலை வந்து இன்னுமே ரீச் ஆகவே இல்லை. ஸோ நான் அதுவரை இன்னும் வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ சீக்கிரமாக ரீச் ஆயிருன்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது. அதனால புதுசாக வீடியோ போடுறேன், புதுசாக நான் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து என்ன கண்டென்ட் வீடியோ போட போகிறீங்க, என்ன மாதிரி வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லைஃப் ஸ்டைல்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா இதுலேயுமே ஷேர் பண்ணலாம். குக்கிங்னா குக்கிங் சம்மந்தமானது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து டாபிக்லாம் சூஸ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து வீடியோ போட வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஜாப் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ஜாப்பை விட்டுட்டு வந்து நான் யூடியூப்க்கு வர போகிறேன்னா அப்படி வராதிங்க யாரும். பார்ட் டைமாக நீங்கள் வந்து யூடியூப்பை வந்து பார்த்துக்கலாம். ஸோ யூடியூப்பையே ஃபுல் டைமாக நீங்கள் வந்து நம்பி இருக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வாட்ச் ஹவர்ஸ் ஏறும், ஒரு டைம் வாட்ச் ஹவர்ஸ் குறையும். அதுவும் இல்லாமல் யூடியூப் வந்து நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு வீடியோவும் அது வந்து மக்களுக்கு எடுத்து காட்டும். அப்போ வந்து நமக்கு வியூஸ் கூடும் குறையும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு டைம் ஆகும். ஒரே டே வியூஸ் வந்து நிறைய வந்துட்டே இருக்கு, நமக்கு வந்து வந்துடும் அப்படிலாம் நினைக்கவே முடியாது. வாட்ச் ஹவர்ஸ் கூடும் குறையும். என்னோட சேனல்லேயே நீங்கள் நிறைய வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நாள் வீடியோஸ் கொஞ்சம் வாட்ச் ஹவர்ஸ் இது வியூஸ் வந்து கூடியிருக்கும், ஒரு நாள் போட்ட வீடியோ ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ நான் ரீசெண்டாக போடுற எந்த வீடியோக்கும் வாட்ச் ஹவர்ஸ் வர்றதே இல்லை, வியூஸுமே வர்றதில்லை. ஸோ அதனால தான் சொல்கிறேன், யூடியூப் சேனல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்ட் டைமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என்னோட யூடியூப்பில் வந்து நான் பட்டதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தான் எனக்குமே கஷ்டம்லாம் இருந்துச்சு. இப்போவுமே நான் இன்னும் 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணலை. ஸோ கஷ்டமாக தான் இருக்குது, சீக்கிரமாகவே ரீச் பண்ணிடலான்ட்டு நம்பிக்கை இருக்குது. அதனால நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் என்ன மாதிரி யூடியூபர்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய யூடியூபர்ஸ் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்களே அப்போ இவங்களுக்கு வந்து நல்ல சம்பளம் வரும் அப்படிலாம் நினைப்பீங்க. ஆனால் நிறைய சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்கே மாட்டாங்க. ஸோ அதுதான் ஒரு கஷ்டம். சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க, பட் வாட்ச் ஹவர்ஸுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அது வந்து வர்றது ரொம்பவே கஷ்டம். அது 1 இயரில் வந்து அதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அதுவுமே ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஸோ இதெல்லாம் இருக்குது. யூடியூப் சேனலை வந்து சாதாரணமாக நம்ம ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஏ இவ சம்பாதிக்கிறா அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நம்ம சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க.
ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் கமெண்டே பண்ண மாட்டேங்கிங்க, நிறைய பேர் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ எனக்கு வந்து உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.